141 கோடி பேரை மக்கள் தொகையாக கொண்ட சீனாவை விஞ்சியுள்ள இந்தியாவில் இப்போது 146 கோடிக்கும் அதிகமான மக்கள் வசிக்கின்றனர். டெல்லி மற்றும் மும்பையின் நெரிசலான சாலைகள் முதல் வடகிழக்கின் அமைதியான பள்ளத்தாக்குகள் வரை மக்கள் தொகை அடர்த்தி மாநிலத்திற்கு மாநிலம் பெரிதும் வேறுபடுகிறது. சில மாநிலங்கள் கணிசமாக குறைவான மக்கள் தொகை மற்றும் அதிக திறந்த வெளியை கொண்டிருப்பதற்காக அறியப்படுகின்றன. அதே நேரத்தில் மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்றவை அவற்றின் மகத்தான மக்கள் தொகை நெரிசலுக்கு பெயர் பெற்றவை. அதே சமயத்தில் இந்தியாவின் ஒரு மாநிலத்தில் மக்கள் தொகை ஒப்பீட்டளவில் மிகவும் குறைவாக உள்ளது. பரபரப்பான மற்ற மாநிலங்களைப் போலல்லாமல் இந்த மாநிலம் அதன் இயற்கை அழகு, கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் அமைதியான வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்றது. சிறிய மக்கள் தொகையை கொண்டிருந்தாலும் இந்த மாநிலம் இந்தியாவின் புவியியல் மற்றும் சுற்றுலாவுக்கு மிகவும் முக்கியமானது. அந்த மாநிலம் Sikkim. சமீபத்திய அரசாங்க தரவுகளின்படி Sikkim தான் இந்தியாவின் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகும். நாட்டின் வடகிழக்கில் உள்ள ஒரு பகுதியான Sikkim சுமார் 7 முதல் 8 லட்சம் பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ளது. இந்தியாவின் மிக சிறிய மற்றும் அமைதியான மாநிலங்களில் ஒன்றான இது பூட்டான், நேபாள் மற்றும் திபெத் ஆகியவற்றால் சூழப்பட்டுள்ளது மற்றும் இது அதன் அழகிய சூழல் மற்றும் பிரமிப்பூட்டும் இமயமலை காட்சிகளுக்கு பெயர் பெற்றது. Sikkim இன் குறைவான மக்கள் தொகைக்கு பல காரணிகள் பங்களிக்கின்றன. அவற்றுள் குறிப்பிடத்தக்கவை மலைப்பாங்கான நிலப்பரப்பு. மாநிலத்தின் பெரும்பகுதி உயரமான மலைகளை உள்ளடக்கியிருப்பதால் இங்கு அதிக மக்கள் குடியேறுவதை சவாலானதாக ஆக்குகிறது. அடுத்து வரையறுக்கப்பட்ட நகரமயமாக்கல். இங்கு பெரிய தொழில்துறை நகரங்கள் என எதுவும் இல்லை. மாறாக குறைவான வசதிகளுடன் கூடிய சிறிய நகரங்களே இருக்கின்றன. இம்மாநிலம் தொழில்துறை வளர்ச்சியை காட்டிலும் சுற்றுச்சூழல் நட்பு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்துள்ளது மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மதிக்கிறது. அடுத்து இங்கு கடுமையான குடியிருப்பு விதிகள் அமலில் இருக்கின்றன. உள்ளூர் சமூகங்களையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க நில உரிமை மற்றும் இடப்பெயர்வை அரசாங்கம் ஒழுங்குபடுத்துகிறது. இந்த காரணங்கள் யாவும் Sikkim இல் குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் அமைதியான சுற்றுச்சூழல் நட்பு சூழ்நிலையை பராமரிக்க உதவுகின்றன. Sikkim இன் தலைநகரம் கேங்டாக் எனும் நகரமாகும். சுமார் 7096 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள இம்மாநிலத்தில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 86 பேர் என்ற விகிதத்தில் உள்ளது. மாநிலத்தின் அதிகாரபூர்வ மொழியாக நேபாளி, சிக்கிமிஸ், ஆங்கிலம் ஆகியவை இருக்கின்றன.
உலகின் மூன்றாவது உயரமான மலையான கஞ்சன்ஜங்காவுக்கு பிரபலமான Sikkim அதன் மடங்கள், மலை காட்சிகள் மற்றும் சாகச சுற்றுலாவுக்கும் பெயர் பெற்றது. Sikkim மக்களில் சுமார் 80% மேற்பட்டோர் கல்வி அறிவு பெற்றவர்களாக உள்ளனர். மிக குறைந்த மக்கள் தொகையை கொண்டிருந்தாலும் Sikkim இந்தியாவின் மிகவும் முற்போக்கான மாநிலங்களில் ஒன்றாகும். இயற்கையும் வளர்ச்சியும் எவ்வாறு இணைந்திருக்க முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக திகழும் Sikkim அதன் இயற்கை அழகை பராமரிக்கும் அதே வேளையில் பூச்சி மருந்தில்லா இயற்கை வேளாண்மை, பசுமை எரிசக்தி மற்றும் சுற்றுலாவில் இம்மாநிலம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துள்ளது.